பயணம் துவங்குகிறது. அமைதியுடன், மூச்சுடன், ஒரு கேள்வியுடன். உண்மையான ஞானம் என்றால் என்ன? சித்தர்களை பற்றி கேள்விப்பட்டிருக்கிறீர்களா? தமிழ்நாட்டின் பண்டைய ஞானிகள். மருந்து, யோகம், ரசவாதம், கால நேரம் வரை கைப்பற்றியவர்கள். அவர்கள் வெறும் வைத்தியர்கள் அல்ல, ஆன்மாவின் விஞ்ஞானிகள். சக்தி வரைபடம் வரைந்தவர்கள், நோய்களை குணப்படுத்தியவர்கள், சித்தர்கள் பாடல்களின் ரகசியங்களை பதித்தவர்கள். பழமையான கதைகள் சொல்கின்றன, அவர்கள் நூற்றாண்டுகள் வாழ்ந்திருக்கிறார்கள். சிலர் ஒளியாக மறைந்திருக்கிறார்கள். சிலர் இன்னும் மறை உலகில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் வழிகாட்டிகளாக. அகத்தியர், போகர், திருமூலர் இவர்களின் பெயர்கள் காலத்தை கடந்தும் ஒலிக்கின்றன. ஒவ்வொரு சித்தரும் ஒரு ரகசியத்தை விட்டுச் சென்றிருக்கிறார்கள், திறக்க காத்திருக்கிறது.